ஹாய் ஹலோ வணக்கம், welcome to my channel. யாழ் மாவட்டத்துடைய அபிவிருத்தி குழு கூட்டம் வந்து நடந்தது. இந்த கூட்டம் வந்து கடற்தொழில் அமைச்சருடைய தலைமையிலே வந்து இந்த கூட்டம் வந்து இடம்பெற்றது. இந்த கூட்டம்தான் இந்த அனுரகுமார திசாநாயக்குடைய அரசாங்கம் வந்து பொறுப்பேற்ற பிறகு யாழ் மாவட்டத்திலே நடந்த முதலாவது அபிவிருத்தி குழு கூட்டமாகும். ஆனாலும் இந்த முதலாவது கூட்டத்திலேயுமே வந்து அதிகப்படியான விடயங்கள் வந்து பேசப்பட்டது. ஆனாலும் அதிலேயும் சில பல சர்ச்சைகள் வந்து மிக பரபரப்பாக வந்து தற்பொழுதும் வந்து பேசப்படுகிறது. இந்த முதலாவது அபிவிருத்தி குழு கூட்டத்திலே வந்து அதிகமானோர் வந்து கலந்து கொண்டிருந்தார்கள். அதே போல் NPP அரசாங்கத்தை பிரதிநிதிப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர், அதே போல் இந்த யாழ் மாவட்டம், கிளிநொச்சி போன்ற பகுதிகளிலே தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள், இப்படி இந்த தமிழ் மக்கள் பிரதிநிதிகள், அதே போல் NPP அரசாங்கத்துடைய பிரதிநிதிகள், அதே போல் அரசாங்க உத்தியோகத்தர்கள், செக்ரட்டரி, இப்படி ஆளுநர், இவர்கள் எல்லாருமே வந்து இந்த கூட்டத்திலே வந்து கலந்து கொண்டார்கள். இதிலே பல விடயங்கள் வந்து பேசப்பட்டது. பல விடயங்கள் எல்லாமே வந்து ஆக்கப்பூர்வமான விடயங்களாக வந்து பேசப்பட்டது. இந்த நிதி ஒதுக்கீடு, தற்பொழுது இந்த யாழ் மாவட்டத்திலே வந்து தொடர்ச்சியான மழை, இது தொடர்பாக வந்து பேசப்பட்டது. அடுத்த கட்டமாக இந்த புதிதாக ஒரு இந்த எலிக்காய்ச்சல் ஒன்று பரவுகின்றது, அது தொடர்பாக வந்து பேசப்பட்டது. அதே போல் இந்த வைத்தியசாலையிலே இடம்பெற்ற சில குறைபாடுகள், பல விமர்சனங்கள் வந்து இந்த யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு எதிராகவும் அந்த வைத்தியசாலையுடைய பணிப்பாளர் தொடர்பாக வந்து பல்வேறுபட்ட விமர்சனங்கள் வந்து பேசப்படுகின்றது. அது தொடர்பாக வந்து பேசப்பட்டது. இப்படி இந்த முதலாவது கூட்டமே வந்து ஒரு பரபரப்பான கூட்டமாக இருந்தது. இதனை வந்து யாருமே வந்து எதிர்பார்க்கவில்லை. இது ஒரு முதலாவது கூட்டம், இது ஒரு ஆரம்ப கட்டமாக இருக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. ஆனாலும் ஒரு பரபரப்பான நிலைக்கு வந்து மாற்றப்பட்டது. அதற்கு காரணம் இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா. இவர் வந்து தேவையில்லாத விடயங்களை வந்து பேசியிருக்கிறார் என்று சொல்லலாம். அதாவது இந்த கூட்டம் வந்து கோட்டபாய ராஜபக்ச ஆட்சி காலத்திலே நடைபெறவில்லை. அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்துடைய முதலாவது அபிவிருத்தி குழு கூட்டம் தான் இது. இதிலே கடந்த கால அரசாங்கங்களிலே நடந்த விடயங்கள், கடந்த கால அரசாங்கத்தாலே வந்து நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது, அந்த நிதி ஏன் செலவழிக்கப்படவில்லை, அந்த நிதி எதற்காக வந்து திருப்பி அனுப்பப்பட்டது, அதே போல் இன்னும் குறிப்பிட்ட ஒரு சில நாட்கள் இருக்கிறது இந்த வருடத்துக்கான பட்ஜெட், இன்னும் அதிகப்படியான தொகை வந்து நிலுவையில் இருக்கிறது, இதனை வந்து நீங்கள் வந்து எப்பொழுது செலவழிக்கப் போகின்றீர்கள் என்று தாறுமாறான கேள்வியை வந்து இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து கேட்டார். உண்மையிலே இது வந்து தேவையில்லாத கேள்வி என்னை பொறுத்த வரைக்கும். சொன்னால் கடந்த கால ஆட்சியாளர்கள் அதை வந்து அப்படியே விட்டுவிட வேண்டும், அது பேசி பிரயோஜனமில்லை. தற்பொழுது புதிய அரசாங்கம், புதிய நிர்வாகம், புதிய அமைச்சரவை அவர்கள் என்ன செய்ய போகின்றார்கள், அவர்கள் எவ்வளவு நிதி ஒதுக்கப் போகின்றார்கள், அவர்கள் ஒதுக்குகின்ற நிதி கூடாக என்ன செய்யலாம் என்ற விடயங்களை வந்து பார்க்க வேண்டும். அதை விட்டுவிட்டு கோட்டபாய ராஜபக்சாவாலே ஒதுக்கப்பட்ட நிதி என்ன நடந்தது, ரணில் விக்ரமசிங்கவாலே ஒதுக்கப்பட்ட நிதி என்ன நடந்தது, மஹிந்த ராஜபக்சவாலே ஒதுக்கப்பட்ட நிதி என்ன நடந்ததுன்னு சொல்லி கடந்த கால பாழாப்போன ஆட்சியாளர்களுடைய கதையை கதைத்து எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. இது வந்து புதிய அரசாங்கம். இனி இவர்கள் என்ன செய்ய போகின்றார்கள், இவர்கள் எவ்வளவு நிதியை ஒதுக்கப் போகின்றார்கள், இந்த புதிய அரசாங்கத்தோடு எப்படி சேர்ந்து பயணித்து மக்களுக்கான சேவை செய்யலாம் என்பதைத்தான் பேச வேண்டுமே தவிர கடந்த காலத்தை வந்து சுட்டி காட்டுவது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இந்த சத்தியமூர்த்தி, அதாவது யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையுடைய சத்தியமூர்த்தியிடம் சில கேள்விகளை வந்து கேட்டார். தேவையில்லாத கேள்விகள் என்று சொல்லலாம். வைத்தியசாலையுடைய பணிப்பாளரிடம் கேட்கப்பட்டது. அநேகமான அதை வந்து எப்படி விளங்கிக் கொண்டார் சொன்னால் தனிப்பட்ட ரீதியாக கேட்கப்பட்டது என்று சொல்லி விளங்கிக் கொண்டார். உண்மையிலே சில கேள்விகள் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாத அர்ச்சுனா அவர்கள் வந்து சத்தியமூர்த்தி அவர்களை வந்து தனிப்பட்ட முறையிலே வந்து கேட்டதாகத்தான் இருந்தது. அதே போல் சில பல அரச உத்தியோகத்தர்களுடைய பதவி, அவர்கள் என்ன படித்தார்கள் என்றெல்லாமே வந்து இந்த ராமநாத அர்ச்சுனா அவர்கள் வந்து கேள்வி எழுப்பினார். உண்மையில் அதெல்லாமே வந்து தேவையில்லை. அவர்கள் பல காலங்களாக மக்களுக்கு சேவையை வந்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாத அர்ச்சுனா அவர்களாலே வந்து விமர்சிக்கப்பட்ட அரச ஊழியர்கள் வந்து பல காலங்களாக வந்து மக்களுக்கான சேவையை வந்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தேவையான கல்வித்தகமை வந்து அவர்களுக்கு இருக்கிறது. தற்பொழுது இந்த சோசியல் மீடியா மூலம் ட்ரெண்டாகி இந்த சோசியல் மீடியா மூலம் வந்து பாராளுமன்றம் சென்று தற்பொழுது இந்த ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து பல காலங்களாக மக்களுக்கு சேவை செய்கின்ற அரச ஊழியர்களுடைய படிப்பு என்ன, அவர்களுடைய கல்வித்தகமை என்ன, அவர்கள் எங்கே பட்டம் பெற்றார்கள் என்ற விடயங்களை வந்து கிளறுவது உண்மையிலே அதனை வந்து ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒன்றாகும். இதனை வந்து முதலிலே வந்து விளங்கிக் கொள்ள வேண்டும் இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா. என்று சொன்னால் இந்த தொடர்ச்சியாக மக்களுக்கு சேவைகளை வந்து இந்த பல அரச உத்தியோகத்தர்கள் வந்து வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களிலே சில தவறுகள் இருக்கலாம். அந்த தவறுகளுக்கு ஆட்சியாளர்களும் காரணம். ஆனால் அந்த ஆட்சியாளர்களை விட்டுவிட்டு இந்த மக்களுக்காக சேவை செய்ய இருக்கிற அரச ஊழியர்களை விமர்சிப்பது, கல்வித்தகமையை வந்து கிளறுவது, நீங்கள் என்ன படித்தீர்கள், நீங்கள் எங்கே பட்டம் பெற்றீர்கள், நீங்கள் எந்த பாடசாலையை படித்தீர்கள் என்று சொல்லி கேள்வி கேட்பது, இதைவிட ஒரு முட்டாள்தனமான வேலையை வந்து யாருமே செய்ய மாட்டார்கள். மிக குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாருமே வந்து செய்ய மாட்டார்கள். ஆனால் இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாத அர்ச்சுனா அவர்கள் வந்து இப்படி ஒரு தேவையில்லாத கேள்விகளை வந்து இந்த முதலாவது அபிவிருத்தி குழு கூட்டத்திலே வந்து கேட்டிருக்கிறார். அதே போல் இந்த குதர்க்கமான சில கேள்விகளை வந்து இந்த ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து அபிவிருத்தி குழு கூட்டத்தினுடைய தலைவரிடம் வந்து கேட்டார். அதற்கு அவர் வந்து சரியான பதிலடி வந்து கொடுத்திருக்கிறார். இது வந்து கடந்த கால அரசாங்கம் இல்லை, நாங்கள் புதியவர்கள், எங்களாலே செய்ய முடியும், நாங்கள் செய்து காட்டுகின்றோம், நீங்கள் பொறுத்திருங்கள் என்று சொல்லி இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்துடைய தலைவர் கூட ராமநாதன் அர்ச்சுனா அவருக்கு வந்து சாட்டையடி வந்து வழங்கியிருக்கிறார். அதே போல் இந்த அதிகமாக இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து இந்த அரசு ஊழியர்களை வந்து விமர்சித்தார். அதிலே ஒரு தைரியமான பெண் அரசு ஊழியர் வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து சாட்டையடி கொடுத்திருக்கிறார் என்று தான் சொல்லலாம். அதாவது தாங்கள் மக்களுக்காக சேவை செய்கின்றோம், ஆட்சியாளர்கள் என்ன சொல்கின்றார்கள், ஆட்சியாளர்களை மிஞ்சி நாங்கள் எதுவும் செய்ய முடியாது. அதேபோல் எங்களுடைய கல்வித்தகைமைகளை வந்து நீங்கள் கேட்கின்றீர்கள், நாங்கள் போதிய கல்வித்தகைமையோடு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம், அதனால் தான் எங்களுக்கு வந்து பதவியும் வந்து வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சாட்டையடி கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரான ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு. பல்வேறுபட்ட விடயங்களை வந்து இந்த ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து குதர்க்கமான முறையிலே வந்து கேள்வி கேட்டார். உண்மையிலே இந்த குதர்க்கம் என்றது தேவையில்லை. மக்கள் எதற்காக பாராளுமன்றத்துக்கு அனுப்பினார்கள்? தங்களுக்கு சேவை செய்வதற்காக, மக்களுடைய பிரச்சனைகளை வந்து கதைப்பதற்காக தான் பாராளுமன்றத்துக்கு அனுப்பினார்கள். அதனாலே இந்த அரசு ஊழியர்களை விமர்சிப்பது, சக பாராளுமன்ற உறுப்பினர்களை வந்து விமர்சிப்பது, அதே போல் தொடர்ச்சியாக மக்களுக்கு சேவையாற்றின அரசியல்வாதிகளை வந்து விமர்சிப்பது, இதில் எந்த பிரயோசனமும் இல்லை. விமர்சன உறுப்பினர் ஒரு சுயேட்சை குழு, ஒரு தனிநபர், தனிநபராக இருந்து இப்படி எல்லாரையும் விமர்சித்து எல்லாரிடம் வந்து குற்றம் கண்டு எல்லாரையுமே எல்லாருடைய கல்வித்தகமைகளையும் வந்து கிளறி அவர்களை வந்து இழிவுபடுத்தி எதையுமே வந்து சாதிக்க முடியாது. முடிந்த வரைக்கும் மக்கள் எதற்காக உங்களுக்கு 27,000 ஓட்டை அனுப்பி உங்களுக்கு பாராளுமன்றம் வந்து அனுப்பியிருக்கிறான்னு சொன்னால் நீங்கள் ஏதோ புடுங்க போறீர்கள் என்று சொல்லி அனுப்பியிருக்கிறார்கள். அதனை பார்க்க வேண்டும். தற்பொழுதுதான் மக்கள் வந்து விளங்கிக் கொள்கின்றார்கள், நாங்கள் ஏதோ ஒரு தவறு செய்து விட்டோம்னு சொல்லி மக்கள் விளங்கிக் கொள்கின்றார்கள். குறிப்பிட்ட ஒரு காலத்துக்குள்ளே, இன்னும் பாராளுமன்றத்துக்கு தெரிவாகி ஒரு 5-6 மாதங்கள் போகவில்லை, குறிப்பிட்ட ஒரு நாட்கள் தான் இந்த பாராளுமன்றத்துக்கு தெரிவாகி பாராளுமன்றத்துடைய அமர்வுகளிலே வந்து கலந்து கொண்டிருக்கிறார். அதற்குள்ளே இவ்வளவு மிகப்பெரிய ஒரு தலைக்கணம், மிகப்பெரிய ஒரு தென்னாவட்டு, மிகப்பெரிய ஒரு ஆளுநர் எல்லாமே வந்து நினைத்து கொண்டிருக்கிறார். இது ஒரு காலமே வந்து நிலைக்கப் போவதில்லை. கடத்தொழில் அமைச்சருடைய தலைமையிலே வந்து இந்த முதலாவது அபிவிருத்தி குழு கூட்டம் வந்து நடந்தது. பல விடயங்கள் வந்து பேசப்பட்டது. தொடர்ச்சியாக அபிவிருத்தி குழு கூட்டம் நடைபெறும். அதற்கு பிறகு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் வந்து முன்னெடுக்கப்பட போகுது, என்ன மாதிரியான அபிவிருத்திகள் வந்து நடக்க போகுதுன்னு சொல்லி நாங்கள் வந்து வெயிட் பண்ணித்தான் பார்க்க வேண்டும்.